Hi everybody, Andhra அரசியலை மாற்றியது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஆந்திரா பிரபல ஊடகம் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி தமிழக ஊடகங்கள்ல வந்துருந்துச்சு, இதை நினைச்சிருக்க பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் ஆந்திரா அரசியலை மாற்றியவர் அப்படின்னு எல்லாரும் இப்போ தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதிரடியா பார்த்தீங்கன்னா இப்போ ரோஜா தோல்விக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் காரணம் அப்படின்றதையும் இங்க பிரதிபலிச்சுக்கிறாங்க. இப்போ ஆந்திரா சேனல்ல ஒரு பெரிய சேனல், பெரிய ஊடகம், அதாவது TV9 வேணா போய் பாருங்க, அந்த சேனல்ல உங்களுக்கே புரியும். அந்த சேனல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தால தான் ஆந்திராவில அரசியல் மாற்றம் ஏற்பட்டுச்சு ஏன் என்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது போன வருஷம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் NT Ramarao அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க. அப்ப ஹைதராபாத்துக்கு வந்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, ஹைதராபாத்தை பார்க்கக்குள்ள ஒரு UK, ஒரு USA, America போல இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் சந்திரபாபு நாயுடு தான், அவருடைய கடின உழைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேடையில போனவுடனே அங்க NT Ramarao அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பத்தி பேசினாரு, அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை பத்தி பேசினாரு, எல்லாரையும் புகழ்ந்து பேசினாரு. அப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களை பேசும்போது, இப்போ சந்திரபாபு நாயுடு எப்போதும் என்னுடைய நண்பர், எல்லாருக்கும் தெரியும், 30 வருஷ கால நண்பர். அப்போ எப்பெல்லாம் நான் வந்து சந்திக்கும் போதெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணணும், மக்களுடைய நலத்திட்டத்தை பத்தியே பேசுவார், அவ்வளோ அற்புதமான மனிதர் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, வருங்காலத்துல தொலைநோக்கு பார்வையில அவர் இப்போ அற்புதமான ஒரு பிளான் வச்சிருக்காரு ஆந்திராவுக்கு அப்படின்றத அவரு அற்புதமா சொல்லியிருந்தாரு. இதை பார்த்த எதிர்கட்சி YMCR அவங்க அந்த ரோஜா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பொங்கினாங்க, தலைவரை ரொம்பவும் சாடினாங்க, நேரடியாவே அட்டாக் பண்ணாங்க. ஆனா இது எல்லாம் தான் அவங்களுடைய தோல்விக்கு காரணம் அப்படின்னு இப்போ தெலுங்கு சேனலே சொல்லியிருக்கு. அந்த வீடியோ பார்க்கணும்னா இது உங்களுக்காக. இன்னும் அந்த சேனல்ல சொல்லக்குள்ள தலைவர் ஆடியோ லான்ச்சில் பேசினார்ல, அதாவது குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இது ரெண்டும் இல்லாம ஊரும் இல்லை அப்படின்னு, இது அவங்களுக்கு தான் சாரும் அப்படின்னு எல்லாரும் இப்போ அதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களும் இது ஒரு காரணம், அவங்கள ட்ரோல் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இழப்பாக தான் அவங்களுக்கு பார்க்கப்படுது. இன்னைக்கு ரோஜா அவர்கள் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சித்து தான் அப்படின்றது இப்போ தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு யார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது, அவருடைய பவர். அந்த பவர் எப்படி தெரியுங்களா? அதாவது இப்போ ஆந்திராவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 175 சீட்டு தாங்க. அதுல ஒரு 88 எடுத்தா போதும், அவங்க ஆட்சி அமைக்கலாம். ஆனா தனி பெரும்பான்மையை பெற்றிருக்காரு சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம் கட்சி. அதாவது அவர் மொத்தம் 135 சீட்டு தனியாவே அவங்க கட்சி மட்டும் ஜெயிச்சிருக்கு. இவங்க கூட்டணியெல்லாம் சேர்த்து 164. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சாதனை, ஒரு வெற்றி அப்படின்னு நான் சொல்ல சந்திரபாபு நாயுடே சொல்லியிருந்தார். இதற்கெல்லாம் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவருடைய அந்த பேச்சு அவ்வளோ பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு ஆந்திராவில். இங்க இருக்கிற சில்லுண்டிகள்லாம் அவருடைய பவர் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரு சிஎம்மா வர்றதுக்கு ஆசை இல்லை, நான் அரசியலுக்கு வந்தாலும் சிஎம்மா வரமாட்டேன்னு தான் சொன்னார். வேற யாராவது நல்ல திறமையுடைய ஒரு இளைஞரை தான் நான் சிஎம்மா வைப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதரை, பதவிக்கும் பணத்துக்கும் ஆசைப்படாத ஒரு மனிதரை எப்படிதான் உங்களுக்கு வாய் கூசாம அவரை எப்படியெல்லாம் ட்ரோல் பண்றீங்களோ அதெல்லாம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான தண்டனையை ஆண்டவன் கொடுப்பான். அது எப்படி அப்படின்றத கேட்காதீங்க. தலைவர் அன்னைக்கு பேச்சியை பேசி மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்குச்சு. ஆனா உண்மையாலும் சொல்ல போனா சந்திரபாபு நாயுடு நல்லதுதான் செஞ்சாரு, நாட்டுக்காக உழைச்சாரு. அவங்க வேணும்னே பழி போட்டு விவசாயத்துக்கு ஒரு பாடுபடல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை போட்டு அவரை காலி பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த ஒரு பேச்சு இவ்வளவு பெரிய அதிரலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, எல்லா ஊடகமும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஆல்ரெடி நீங்க பாத்தீங்க தெலுங்கு ஊடகம், இப்போ நீங்க தமிழ் ஊடகம் பார்க்கணும்னாலும் அதை இணைக்கிறேன். இது பாலிமர் நியூஸ்ல வந்திருக்கு. முழுசா வேணும்னா அதோடைய லிங்கை இணைக்கிறேன், ஏன்னா முழுசா நம்ம போட முடியாது. ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது உங்களுக்காக இணைச்சிருக்கேன் பாருங்க. கீழே பாருங்க, சந்திரபாபுடைய வெற்றிக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் காரணம் அப்படின்றத அவங்க எழுதியிருக்காங்க. நீங்க பார்த்துருக்கலாம். நீங்க முழுசா பார்க்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். தலைவர் என்னதான் அரசியல் வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி போனாலும் தலைவரை சுத்தி தாங்க அரசியல் நடக்குது. இப்போ கூட பாத்தீங்கன்னா தலைவருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க டெல்லியில இருந்து. தலைவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை, அவர் அரசியலே வேணான்னு ஒதுங்கிட்டாரு. இன்னைக்கு அங்க டெல்லி மேலிடம் தலைவருக்கு அழைப்பு கொடுத்து தலைவர் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன தோணுது கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவரை அரசியல் விடாது அப்படின்றத மட்டும் என்னுடைய கருத்தா வைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.